Welcome to Ammu Veettu Samayal. Ammu Veettu சமையலில் இன்றைக்கி இந்த பிளாக்கொட்டையை வச்சு தான் ஒரு கிரேவி செய்ய போகிறேன். இது இந்த மாதம் இந்த மாதிரி நாட்களில் தான் இது நல்ல பிளாக்கொட்டை சீசன். இந்த சீசன் அப்போ கிடைக்கும் போது இதெல்லாம் நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அவிச்சிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு கிரேவியாக செஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த பிளாக்கொட்டையை வச்சு ஒரு கிரேவி செஞ்சுக்கலாம். நல்லா அவிச்சிட்டு தோலெல்லாம் ஓரளவுக்கு உரித்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் எடுத்திருக்கேன். கொஞ்சம் தேங்காயும் சோம்பும் அரைச்சிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள் எல்லாம் எடுத்திருக்கேன். அடுப்பில் ஒரு கடாயை வச்சு கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானோடனே கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சோம்பு, கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய், கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு. நல்லா இஞ்சி பூண்டு, வெங்காயம், தக்காளி எல்லாம் நல்லா வதக்கி விட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூனு மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம அவிச்சு சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற இந்த பிளாக்கொட்டையும் சேர்த்துக்கலாம். உப்பு போட்டு தான் வேக வச்சோம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டா போதும். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். நம்ம பிளாக்கொட்டையெல்லாம் முன்னாடியே வேக வச்சது தான். குக்கரில் வச்சு, ஒரு சின்ன குக்கரில் வச்சோம்னா ஒரு மூணு விசில் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்சம் சிம்மில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு இதை வேக விட்டுருவோம். இப்போ நல்லாவே ரெடி ஆகிடுச்சு இந்த பலாக்கொட்டை நமக்கு. இதெல்லாம் சீசன் இப்போது பலாப்பழ சீசன்லாம் வரும்போது இந்த மாதிரியெல்லாம் சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். பலா மூசையும் வச்சு சமைப்பாங்க, பலாக்கொட்டையை வச்சு சமைச்சிக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற தேங்காயும் சோம்பும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நல்லா மட்டன் சுவையில் இருக்கும் இது. கரம் மசாலா வேணாலும் கொஞ்சம் இந்த நேரத்தில் நம்ம சேர்த்துக்கலாம். ஆனால் நான் சேர்க்கல. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன், அதுவே போதும். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே அடுப்பில் போட்டு இறக்கிடலாம். நல்லாவே ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சமாக மல்லித்தழையை தூவிக்கணும். மல்லித்தழையை தூவி இறக்கிக்க வேண்டியதான். அவ்வளோதான். நல்லா ரசம் சாதம், சாம்பார் சாதம் இது கூட எல்லாம் தொட்டு சாப்பிட சூப்பராகவே இருக்கும். சாதத்தில் கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். அதுக்கு இது ரொம்ப அருமையாக இருக்கும். இது போல் எல்லோரும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக சிம்பிளாக செஞ்சுக்கலாம். ஆனால் இந்த பிளாக்கொட்டை தோலை உரிக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. மற்றபடி ஒன்றும் இல்லை, ஈஸியாக செஞ்சிடலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.